அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம்.
நம்ம எல்லாருமே எப்போதும் ஆசைப்படக்கூடிய விஷயங்களில் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிறதும் ஒரு ஆசையாக இருக்கும். நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறதோட சொர்க்கமும் நமக்காக துவா செய்ய வேண்டி நம்ம இந்த அமலை செய்கிறோம். எப்போதுமே நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவையாக இருக்குது, இல்லை நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 3 விஷயங்களை செய்யணும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரும்புறது. ரெண்டாவது நம்ம கேட்கணும். இந்த இடத்துல கேட்குறது அப்படின்னா நம்ம அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். மூன்றாவது நம்ம அதற்காக முயற்சி செய்யணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தினர் மட்டும் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, யாரை சொல்லலாம், இந்த மாதிரி நீங்கள் எனக்காகவும் நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்களும் அந்த கூட்டத்தினரில் ஒருத்தராக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இன்னொரு சஹாபி அவங்களுக்காகவும் துவா செய்ய சொல்லுவாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உங்களை முந்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எப்போதுமே நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்குற விஷயத்தில் முந்திக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இன்னொரு ஹதீஸில் வர்றது என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸை ஹசன் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. யார் ஒருவர் சொர்க்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை துவா செய்கிறாரோ அவருக்காக சொர்க்கமும் துவா செய்யுமா. யா அல்லாஹ் இந்த மனிதரை சொர்க்கத்தில் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கமும் நமக்காக துவா செய்யுமா. அதே போல் யார் ஒருவர் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாரோ 3 முறை அவருக்காக நரகம் துவா செய்யுமா. யா அல்லாஹ் இந்த மனிதரை நரகத்தில் அனுப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யுமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் சொர்க்கத்தை கேட்கும் போது உயர்ந்த சொர்க்கத்தையே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அதற்கான துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அதிஹில்னி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அல்லாஹும்ம அதிஹில்னி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அல்லாஹும்ம அதிஹில்னி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை வழங்குவாயாக, ஆமீன். இதான் இந்த துவாவுக்கான பொருள். இதை நம்ம 3 முறை ஓதுறதுனால நம்ம அல்லாஹ்விடத்தில் 3 முறை சொர்க்கத்தை வேண்டி துவா செய்கிறோம். அதே போல் நம்ம 3 முறை நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டு துவா செய்யும் போது நரகமும் நம்மள்கிட்டேருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுது. அதாவது யா அல்லாஹ் இந்த மனிதரை நீ நரகத்தில் கொண்டு வந்து சேர்த்துறாத அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுது. அப்போது அதற்கான துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அஜர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜர்னா மினனார், அல்லாஹும்ம அஜர்னா மினனார். யா அல்லாஹ் எங்களை நீ நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக, ஆமீன். இந்த துவாக்களை நம்ம ஓதுறதுனால நம்ம முதல்ல அல்லாஹ்விடத்தில் 3 முறை சொர்க்கத்தை வேண்டுறோம், அடுத்து 3 முறை நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறோம். அதே போல் நம்ம இந்த துவாக்களை 3 முறை ஓதுறதும் சிறப்பிற்குரிய ஒன்றாக இருக்குது. எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி கேட்குறோம் அப்படின்னா அதை நம்ம 3 முறை கேட்குறது ரொம்பவே சிறப்பானது.
இந்த துவா ரொம்பவே எளிமையாக ஓதுறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம ஒரு ஒரு தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இதை 3 முறை ஓதலாம். இல்லாட்டி ஒரு நாளைக்கு 3 முறை ஓதணுனாலும் ஓதலாம். அல்லாஹு நம் அனைவருக்கும் ஜனத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.